Pasumpon Muthuramalinga Thevar இறந்த பொழுது பல அரசியல் தலைவர்கள், பல முக்கியஸ்தர்கள் தேவர் அவர்களுக்கு அஞ்சலி அறிக்கை வெளியிட்டனர். அதில் EVR Periyar அவர்கள் எவ்வாறு அறிக்கை வெளியிட்டார் என்பதை காணலாம். திரு முத்துராமலிங்க தேவர் நாட்டுக்காக பெரும் சேவை செய்தவர், தனக்காக எதையும் எதிர்பாராதவர், தைரியசாலி, மறைக்காமல் உண்மைகளை வெளியிடுபவர், நல்ல தியாகி. அவரது வீர பேச்சுக்களால் எத்தனையோ தியாகிகள் உண்டானார்கள். அவரது சேவையால் நாடு நலம் பெற்றது. அவர் மறைந்து விட்டார். அவரை நிகர்த்த சுத்தமான பெருந்தலைவர்கள் தமிழ்நாட்டில் மிக அரிதாகத்தான் பிறக்கிறார்கள். அவரை இழந்துவிட்டது நாடு, அது ஈடு செய்வது கடினம் என்று பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு Periyar அவர்கள் அஞ்சலி அறிக்கை வெளியிட்டுள்ளார்.